அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சித்த மருத்துவர் saalai Jaya kalpana. இன்று நாம் இந்த மன இறுக்கத்தினால ஏற்படக்கூடிய தாடை மற்றும் தோள்பட்டை இறுக்கம், இந்த தாடை இறுக்கமாக இருக்கிறதுனால ஒரு தன்னம்பிக்கையோடு சிந்திக்கவோ அல்லது செயல்படவோ முடியாமை, அதுக்கு அடுத்த நிலையில் மன அழுத்தம், டிப்ரெஷன் அடுத்தடுத்த நிலை வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கும். இந்த இறுக்கம் வந்து பின்னாடி பல்வேறு பிரச்சனைகள் வர்றதுக்கான முதல் அறிகுறி. இந்த இறுக்கம் தளர்ந்து ரிலாக்ஸாக இருந்தாங்க அப்படின்னா நிறைய விஷயங்களை தன்னம்பிக்கையோடு அவர்களால் சாதிக்க முடியும். சரி, இந்த இறுக்கத்தை குறைப்பது எப்படி, இந்த இறுக்கம் இல்லாமல் இருக்கிறது எப்படி, அதற்கான ஒரு அற்புதமான முத்திரை தான் மாதங்கி முத்திரை. இந்த மாதங்கி முத்திரை எப்படி செய்வது அப்படின்னு பார்த்தா, உங்களோட இரண்டு கைகளையும் கோர்த்து வச்சுட்டு உங்களுடைய நடுவிரல் நடுவிரல் இரண்டையும் இப்படி மேல் நோக்கி, மற்ற விரல்கள் எல்லாம் இப்படி கோர்த்துருக்கு ஒன்னோட ஒன்று, நடுவிரல் மட்டும் ஃப்ரீயாக பொசிஷன் இப்படி வச்சுட்டு இந்த கை விரல் எங்கே வைக்கணும் அப்படின்னா நம்முடைய தாடைக்கு அடியில், தாடையை தொடாமல் லேசாக கழுத்து நிமிர்ந்து இருந்தால் இந்த பொசிஷன் செய்யும்போது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இந்த முத்திரை மனதில் உள்ள இறுக்கம், உடலில் உள்ள இறுக்கம் எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடியது. மன இறுக்கம் உள்ளவர்கள் அனைவரும் மாதங்கி முத்திரை செய்து அதன் மூலம் பயனடைவோம். அனைவருக்கும் நன்றி.